முள்ளங்கி 60 நாட்களில் பயிராகக்கூடிய தாவரம். முள்ளங்கி வெள்ளை, சிகப்பு, ஊதா, கருப்பு ஆகிய நிறங்களில் கிடைக்கிறது. நீண்ட மற்றும் உருளை வடிவில் கிடைக்கிறது. காய்கறிகளில் முள்ளங்கி முக்கிய இடம் வகிக்கிறது. சிகப்பு நிற முள்ளங்கியை விட வெள்ளை நிறமே எல்லாராலும் பயன்படுத்தப்படுகிறது. மருத்துவ குணங்கள் அதிகம் அடங்கியது முள்ளங்கி. முள்ளங்கியை சாம்பாராகவோ பொரியலாகவோ சமைக்கலாம். இதிலுள்ள முக்கிய சத்துக்கள் புரதம், கொழுப்பு, நார்சத்து, மாவு பொருள், கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம். முள்ளங்கியில் உள்ள மருத்துவ குணங்கள். முள்ளங்கி கல்லீரல் மற்றும் வயிற்றுக்கு மிக நல்லது. உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி இரத்தத்தை அதிகரிக்கிறது. இரத்தத்திலிருந்து புதிய ஆக்சிஜன் பரிமாற்றத்தை அதிகரித்து அதன் மூலம் இரத்த சிவப்பணுக்கள் அழிவை குறைக்கிறது. முள்ளங்கி இலைகள் மஞ்சள் காமாலை சிகிச்சைக்கு மிகவும் பயன்படுகிறது. முள்ளங்கியில் விட்டமின் சி மற்றும் போலிக் அமிலம் நிரம்பியிருப்பதால் பெருங்குடல், சிறுநீரகம், குடல், வயிறு, வாய் புற்றுநோய் போன்ற பல வகையான புற்றுநோய் சிகிச்சைக்கு இது பயன்படுகிறது. 50 ml அளவு முள்ளங்கி சாறை எடுத்து காலையில் உண்டு வர சிறுநீர் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் நல்ல மருந்து. இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் கல்லீரல் நோய்களுக்கு இதன் இலை பயன்படுகிறது. முள்ளங்கியில் நார் சத்துக்கள் அதிகம் இருப்பதால் மலச்சிக்கல் எளிதில் தீர்க்கிறது. மேலும் இது தளர்வான குடலை உறுதிப்படுத்த உதவுகிறது. வாய்ப்புண்களுக்கும் முள்ளங்கி சிறந்த மருந்தாகும். இதயம் பலவீனமாக உள்ளவர்களுக்கு முள்ளங்கி சாறு தொடர்ந்து சாப்பிட நல்ல பலன் கிடைக்கும். சிறு குழந்தைகளுக்கு முள்ளங்கி சாறு கொடுத்து வந்தால் ஞாபக சக்தி பெருகும். முடி உதிர்தல், பொடுகு தொல்லை நல்ல தீர்வு கிடைக்கும். தைராய்டு கோளாறு உள்ளவர்கள் சிகப்பு முள்ளங்கி சாறு குடிக்கலாம். முள்ளங்கி சாறு சர்க்கரை சேர்த்து சாப்பிடுவதால் இருமல் குணமாகும். மேலும் பலவித நுரையீரல் நோய்களுக்கு பயன்படுகிறது. எனவே நாம் அன்றாட வாழ்க்கையில் முள்ளங்கி அதிகம் சேர்த்து பயனடைவோம். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இன்னும் இதை போல பல வீடியோக்கள் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.